Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாகூம் 1:7. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது தேவனாகிய கர்த்தர் தம்மை நம்பும் தமது பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். அவர் அவரை அறிந்து அவர் வழியில் நடக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக கேடகமாக இருக்கிறார். அவரை அறியாமல் தலையிலிருந்து ஒரு முடியும் உதிர்வதில்லை, ஒரு அணுவும் அசைவதில்லை. அப்படி இருந்தும் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சோதனை, கஷ்டம், துன்பம், கண்ணீர்கள் ஏன் என்று அநேகர் எண்ணலாம். ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில் சோதனை, கண்ணீர் தான் அவர்களை பரிசுத்தப்படுத்தும், தகுதிப்படுத்தும். ஒரு பொன்னை அக்கினி பரிசுத்தப்படுத்துவது போல தேவ பிள்ளையையும் சோதனையில் புடமிட்டால் மட்டுமே பரலோகத்திற்கு தகுதியான பொன்னாக, விலையேறப்பட்ட வைரமாக விளங்க முடியும். தாவீது அரசனாக வனாந்தர வாழ்க்கையும் காடும் மேடும் மலையும் குகையும் தேவைப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு சென்றடைய அடிமைத்தனமும் செங்கடலும் வனாந்திரமும் தேவைப்பட்டது. எனவே நமது வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்கும் எல்லாம் நமது நன்மை ஈவுக்காகவே. நாம் சோதனையில் மடிந்துவிட அவர் விடமாட்டார். அவரே நமக்கு கேடகம். சிங்கக்கெபியில் போடும் வரை தானியேலை காப்பாற்ற தேவன் வரவில்லை. சிங்கக்கெபியில் தேவதூதரை ஆயத்தப்படுத்தியிருந்தார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை கட்டும் போதோ தூக்கி செல்லும் போதோ தேவன் அவரை விடுவிக்க வரவில்லை. மரணம்தான் என்று சத்துருவும் அரசாங்கமும் விதி எழுதி அக்னியில் போட்ட போது தேவன் கூட இருந்தார். சோதனையின் கடைசி நேரத்தில் எல்லாம் வெற்றியாக நமக்கு நன்மையாக முடிசூட்டுபவர் நமது தேவன். ஆம், நாம் அக்னி சூழலில் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். தேவனும் நம்முடன் அதே அக்னியின் நடுவில் இருக்கிறார். நாம் சிங்கக்கெபியில் இருந்தாலும் தேவனும் நம்முடைய சிங்கக்கெபியில் இருக்கிறார். நமது சோதனையின் நடுவில் இருக்கிறார். அவர் நமக்கு சோதனையின் நடுவில் கேடகமாக நம்முடன் எப்போதும் இருக்கிறார். நம்மை அறிந்தவராய் இருக்கிறார். நம்மை கைவிட மாட்டார். சரியான நேரத்தில் தூக்கி எடுத்து உயர்த்துபவர். ஆமீன்.